ஹாய், நான் immanuel. இன்றைக்கி நான் நம்ம பார்க்க போகிறோன்னா, தேவக்கோட்டை அப்படிங்கிற ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திர போராட்டத்தில் வந்து மிகப்பெரிய துப்பாக்கி நடத்தப்பட்டு 75 பேர் தியாகிகள் வந்து மரணம் அடைஞ்சாங்க. அந்தோட வரலாறு பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை, இது வந்து இப்போ வந்து மிகப்பெரிய ஒரு நகராட்சி. 1942வது வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் வந்து வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை வந்து ஆகஸ்ட் புரட்சியை வந்து அறிவிச்சார். இதனால நடந்த போராட்டத்தின் விளைவாக வந்து பார்த்தீங்கன்னா மக்களால் வந்து திறந்தவெளி சிறைச்சாலை வந்து ரொம்ப நிரம்பி வழிஞ்சது. 1942வது வருஷம் வந்து ஆகஸ்ட் 14ஆம் தேதி வந்து நாடு முழுக்க, இந்திய நாடு முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா 144 தடை உத்தரவு வந்து அமல்படுத்தப்பட்டுச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேவக்கோட்டையில் வந்து அந்த தடை உத்தரவை மீறி மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டம் நடத்தப்பட்டுச்சு. அந்த கூட்டத்தில் பேசின திரு சின்ன அண்ணாமலை, அப்புறம் வந்து TS Raman, இவங்க ரெண்டு பேரையும் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து திருவாடனையில் இருந்த துணை சிறையில் வந்து அடைச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேவக்கோட்டை பக்கத்தில் இருந்த திருவம்புத்தூர் அப்படிங்கிற கிராமத்தில் வந்து சுதந்திர போராட்ட வீரர்கள் எல்லாருமே நைட்டோ நைட்டாக வந்து இரவோட இரவாக வந்து ஒன்று சேர்ந்து திரு பாலபாரதி அப்படிங்கிறோட தலைமையில் வந்து மிகப்பெரிய ஒரு திட்டத்தை வலியுறுத்துறாங்க. அது என்னன்னா, அங்கே இருந்த மொத்த சிறைச்சாலையை வந்து தகர்த்து சுதந்திர போராட்ட வீரர்கள் வந்து வெளியெடுக்கிறது தான் வந்து அதோட முக்கியமான ஒரு திட்டமாக வகுத்தாங்க. ஆகஸ்ட் 15ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு திருவம்பூர் திருவாடனைங்கிற ரெண்டு ஊருக்கு நடுவில் இருக்கிற பாலத்தை வந்து தகர்த்தெறிஞ்சாங்க. தகர்த்தெறிஞ்சதுக்கப்புறம் முக்கியமாக வந்து போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து 17ஆம் தேதி வந்து காலையில் அபிராம முத்தையா, திருவம்புத்தூர் ஜெயராம ஐயர் இவங்க ரெண்டு பேருமே வந்து சைக்கிளில் வந்து கரெக்டாக தேவக்கோட்டையில் இருந்து துண்டி வரைக்கும் போய் அங்கே இருக்கிற தொலைத்தொடர்பு இணைப்புகளை வந்து துண்டிச்சாங்க. இந்த அமைப்பில் இருந்து செல்லத்துறைங்கிறவர் வந்து போராட்ட வீரர்கள் எல்லாத்தையும் ஒன்றிணைச்சார். ஒன்றிணைச்சதுக்கப்புறம் திருவாடானை சிறைச்சாலையை வந்து சுதந்திர போராட்ட வீரர்களை முழுக்க முழுக்க வந்து தகர்த்தெறிஞ்சாங்க. TS Ramanathan உட்பட 30க்கும் மேற்பட்ட சுதந்திர போராட்ட வீரர்களை வந்து சிறையில் வந்து மீட்டு எடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சிறை கஜானா வந்து சூறையாடினாங்க. தாலுகா அலுவலகம், அப்புறம் வந்து போலீஸ் நிலையம், துணை பதிவாளர் அலுவலகம் எல்லாத்தையும் வந்து சூறையாடப்பட்டுச்சு. போராட்டக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கரெக்டாக திருவாடனையிலிருந்து தேவக்கோட்டை நோக்கி போராட்டம் போனாங்க. 17ஆம் தேதி வந்து இந்த செய்தியை தெரிஞ்சுக்கிட்ட அதிகாரிகள் வந்து போராட்டக்காரர்கள் கூட்டத்தை கலைக்கிறதுக்காண்டி முத்திரலப்பன்கிறவர் வந்து சுட்டு கொன்னாங்க. இதனால கோபமடைஞ்ச மக்களை வந்து பார்த்தீங்கன்னா தேவக்கோட்டையில் இருக்கிற நீதிமன்றத்திற்குள்ள நுழைஞ்சு நீதிமன்றத்தையும் சூறையாடி அங்கே இருக்கிற மொத்த ஆவணங்களை பொருட்களையும் வந்து எரிச்சு சாம்பலாக்கிட்டாங்க. இதில் வந்து 5 லட்சத்துக்கும் மேற்பட்ட 5 லட்சம் ரூபாய் அதற்கும் மேற்பட்ட மதிப்புள்ள நீதிமன்ற கட்டிடம், அப்புறம் வந்து 60 லட்ச ரூபாய் மதிப்பான ஆவணங்கள் எல்லாமே வந்து தீயில எரிஞ்சு சாம்பலாச்சு. இதெல்லாம் 1942 வருஷம் நடந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளையர்கள் வந்து நடத்தின சிம்சம் அப்படிங்கிற ஒரு போக்குவரத்து பஸ் நிறுவனம், இது ஆங்கிலேயர்களால் நடத்தப்பட்டுச்சு. அந்த ஒரு பஸ்களையும் அந்த நிறுவனத்தோட பஸ்களையும் வந்து தீயிட்டு கொடுத்தாங்க. சிம்சம் கம்பெனி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் வந்து போராட்டம் ரொம்ப வலுவாக நடந்ததுனால அதிகாரிகள் வந்து ரிசர்வ் படையோட வந்து எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் போராட்டக்காரர்கள் நோக்கி வந்து துப்பாக்கி சூடு நடத்தினாங்க. இந்த துப்பாக்கி சூடுல வந்து we Dharmarajan, Manivannan, Palkar Natesan, Krishnan, Savalkattu Maniyan, Sivanandi Chettiar அப்படிங்கிறவரோட அம்மா உட்பட 75 பேரை வந்து ஆங்கிலேயர்கள் சுட்டுக் கொன்னாங்க. 100க்கு மேற்பட்டவர்கள் வந்து படுகாயம் அடைஞ்சாங்க. தேவக்கோட்டையில இருந்த அந்த நீதிமன்ற எரிப்பு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தேவக்கோட்டை முழுக்க முழுக்க வந்து போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டு அதுக்கப்புறம் போலீஸ் வந்து முழுக்க முழுக்க வந்து அந்த நகரத்தை சுற்றி வந்து வலம் வந்து பாத்தங்கள் எல்லாத்தையும் அடிச்சு உதச்சி காவல்துறை வன்முறை வந்து கட்டவிழ்க்கப்பட்டுச்சு. தீவிர தேசியவாதிகளான வல்லரசு, லட்சுமணநாதன் பாரதி, முகுந்தன், TR அருள் இவங்களே மாதிரி ரொம்ப பேர் வந்து காப்பு கைதில் வந்து சிறை வைக்கப்பட்டாங்க. அப்புறம் தேவக்கோட்டை இயக்கத்தை சார்ந்த தீவிரமாக நடத்திட்டு வந்த திரு சுப திருநாவுக்கரசு செட்டியார் முதற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கைது பண்ணப்பட்டார். நீண்டகால காங்கிரஸ் தொண்டரான RM அண்ணாமலைங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம்பவத்தில் வந்து ஆங்கிலேயர்களால் கைது செய்யப்பட்டு சித்திரவதை அனுபவிக்கப்பட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் மேலே வந்து சிறுநீர் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து சிறுநீர் கழிச்சு அவர் வந்து அவமானப்படுத்தினாங்க. தேவக்கோட்டை மட்டும் இல்லாமல் சுற்று வட்டார பகுதியில் இருக்கிற எல்லா கிராம மக்கள்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்ட அபராதங்கிற பேரில் வந்து வரி விதிச்சு வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்சம் ரூபாய் வந்து வசூல் செய்யப்பட்டுச்சு ஆங்கிலேயர்களால் இந்த ஒரு போராட்டம் நடந்ததுனால. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேவக்கோட்டையில் வந்து நடைபெற்ற அந்த விடுதலை போராட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பங்கு பெற்ற எல்லார் மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 6 பிரிவின் கீழே வந்து வழக்கு பதிவு பண்ணப்பட்டுச்சு. 120க்கும் மேற்பட்டவர்கள் வந்து வழக்கு பதிவு தொடங்கப்பட்டு 73 பேர் வந்து பார்த்தீங்கன்னா 2ல இருந்து 14 வருடங்கள் வந்து சிறை தண்டனை விதிக்கும்படி வந்து நீதிமன்றம் வந்து ஆணையிட்டுச்சு. அதனால தண்டிக்கப்பட்டாங்க சிறைவாசத்தில். இந்தியா வந்து சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் 1947 அந்த வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 75 தியாகிகள் வந்து அந்த போராட்டங்கள் 75 பேரும் சுட்டுக் கொல்லப்பட்ட நினைவாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த தியாகிகள் பூங்கான்னு ஒரு பூங்கா வந்து உருவாக்கப்பட்டுச்சு. அதே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நினைவுத்தூண் வந்து நிறுத்தப்பட்டு தியாகிகள் நினைவுத்தூண் அப்படின்னு வந்து நிறுத்தப்பட்டுச்சு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது எந்த இடத்துல இருக்குன்னா கரெக்டாக தேவக்கோட்டை நகராட்சி அலுவலகத்துக்கு எதிரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நினைவுத்தூண் வந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இந்த சுதந்திர போராட்ட வீரர்கள் வந்து கொளுத்தப்பட்ட கோர்ட்டு இடம் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு ரோடு அப்படின்னு அந்த காலத்தில் அழைக்கப்பட்ட அந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தியாகிகள் ரோடு அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ இவ்வளோ பெரிய ஒரு சுதந்திர போராட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளையனே வெளியேறு இயக்கத்து நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவு தேவக்கோட்டைங்கிற ஊரில் நடத்தப்பட்டுச்சு. ஸோ இதோட வரலாறு. So thank you.